நம்ம இந்தியன் சினிமாலேயே இது வரைக்கும் ரிலீஸ் ஆன டீசர்ஸில் 24 ஹவர்ஸில் வேகமாக ஹையஸ்ட் லைக்ஸை ரீச் பண்ண டாப் 8 டீசர்ஸை ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த லிஸ்ட்டில் 8th பிளேஸில் இருக்கிறது பிரபாஸோட ஆதி புருஷ் டீசர் ஹிந்தி வெர்ஷன் 1.09 மில்லியன் லைக்ஸை 24 மணி நேரத்தில் ரீச் பண்ணுச்சு. நெட்ஃப்ளிக்ஸ்லையும் அமேசான்லையும் ஆதி புருஷ் அவைலபிளாக இருக்குது. செவன்த் பிளேஸில் ஷாருக் கானோட பதான் டீசர் 1.13 மில்லியன் லைக்ஸை 24 மணி நேரத்தில் ரீச் பண்ணுச்சு. அமேசான் பிரைம் வீடியோவில் இப்போ பதான் படம் அவைலபிளாக இருக்குது. சிக்ஸ்த் பிளேஸில் விஜயுடைய சர்க்கார் டீசர் 1.17 மில்லியன் லைக்ஸை 24 மணி நேரத்தில் ரீச் பண்ணுச்சு. சன் நெக்ஸ்ட்டில் இப்போ சர்க்கார் படம் அவைலபிளாக இருக்குது. ஃபிஃப்த் பிளேஸில் அல்லு அர்ஜுனோடைய Pushpa part 2 teaser 1.25 million லைக்ஸை 24 மணி நேரத்தில் ரீச் பண்ணுச்சு. நெட்ஃப்ளிக்ஸ் தான் இந்த படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸை வாங்கியிருக்காங்க. ஃபோர்த்து பிளேஸில் ஷாருக் கானோட ஜவான் டீசர் 1.40 மில்லியன் லைக்ஸை 24 மணி நேரத்தில் ரீச் பண்ணியிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸில் ஜவான் படம் இப்போ அவைலபிளாக இருக்குது. தேர்டு பிளேஸில் பிரபாஸோட சலார் டீசர் 1.67 மில்லியன் லைக்ஸை 24 மணி நேரத்தில் ரீச் பண்ணியிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ சலார் படம் அவைலபிளாக இருக்குது. செகண்ட் பிளேஸில் விஜயுடைய Master teaser 1.85 million லைக்ஸை 24 மணி நேரத்தில் ரீச் பண்ணியிருக்கு. அமேசான்லையும் ஜி5லையும் இப்போ மாஸ்டர் படம் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு பிளேஸில் யாஷோட KGF chapter 2 teaser 4.268 million லைக்ஸை 24 மணி நேரத்தில் ரீச் பண்ணியிருக்கு. அமேசானில் இப்போ KGF chapter 2 அவைலபிளாக இருக்குது. லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன அல்லு அர்ஜுனுடைய Pushpa part 2 teaser fifth highest லைக்ஸை 24 மணி நேரத்தில் ரீச் பண்ணியிருக்கு. ப்ளஸ் இந்த லிஸ்ட்டில் இருக்க 8 படங்களில் 6 படங்கள் பேன் இந்தியாவாக தாங்க ரிலீஸ் ஆகுச்சு. சர்க்கார் அண்ட் மாஸ்டர்னு 2 படங்கள் தான் ரீஜனல் மூவிஸ். ஏகப்பட்ட பேன் இந்தியா படங்கள் அதன் பிறகு ரிலீஸ் ஆகியும் சர்க்கார் அண்ட் மாஸ்டர் படங்கள் இந்த லிஸ்ட்டில் இன்னமும் இருக்குது. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அந்த ரீஜனல் மூவி மாஸ்டர் டீசர் இன்னமும் செகண்ட் பிளேஸ் இருக்குங்கிறது தான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.